திருப்புகழ் 45. கன்றில் உறுமானை வென்ற விழியாலே கஞ்சமுகை மேவு முலையாலே கங்குல் செறி கேச மங்குல் குலையாமை கந்தமலர் சூடும் அதனாலே நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்பிவிடு மாதருடன் ஆடி நஞ்சு புசி தேரை அங்கம் அதுவாக நைந்து விடுவேனை அருள் பாராய். குன்றிமணி போல்வ செங்கண் வரி போகி கொண்ட படம் வீசு மணி கூர்வாய் கொண்ட மயிலேறி அன்று அசுரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா. மன்றல் கமழ் பூக தெங்கு திரள் சோலை வண்டு படு வாவி புடை சூழ மந்தி நடமாடு செந்திநகர் மேவு மைந்த அமரேசர் பெருமாளே, நஞ்சு புசி தேரை அங்கம் அதுவாக நைந்து விடுவேனை அருள் பாராய். குன்றிமணியினைப் போல் சிவந்த கண்ணையும் கோடுகளையும் கொண்ட பாம்பு படத்தை எடுக்குமாறு தன் அழகுடைய வாயில் அந்த பாம்பை கொண்ட மயில் மீது ஏறி அக்காலத்தில் அசுரர் படைகளை கொன்றவனே, குருநாதனே, மணம் வீசும் பாக்கு தென்னை என்ற இவை நெருங்கிய சோலைகளும் வண்டுகள் ஒலிக்கும் குளங்களும் பக்கங்களில் சூழ குரங்குகள் நடனம் செய்கின்ற திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் வீரனே, இந்திரர்களுக்கு பெருமாளே, பாம்பால் உண்ணப்படும் தேரை எனுமாறு நான் அழியாவண்ணம் நைந்து போகும் என்னை உன் அருட்கண்ணால் பார்த்து அருளுக.